சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, பொல்லாத சிவகங்கை நன்னாடு. நார பறக்காத நார பறக்காத 48 மடையாண்ட ராமநாடு.
டேய்
48 மட பாஜானா ராமநாட்டு கருப்பையா, உன் காலுக்கு சலங்கையிட்டு 48 மடைய விட்டு ஓ இடமணிய மேமாட்டு.
வாசாமி
இந்த பெரும்பச்சேரி கிராமத்திலே அதிகால ஐயாக்க உள்ள கால பழைய கிழவங்கே உள்ள காலத்துல என் நின்று விளையாடின கருப்பையா இங்க கொஞ்ச நேரம் முனியாண்டிய கூட்டிக்கிட்டு தீப்பந்தம் தானேந்தி தீர்ப்பந்தி தானந்தி எப்ப திமிருதுடா ஓருவாய் எலும்பு சம்பளம் கவலா எப்படா உவாத சாவை ஏத்துக்கிறியாடா ஒச்சமுள்ளா கருங்குட்டி எப்ப 18 லாடர்களையே நீ படிக்கட்டாக்குன்னு உனக்கு 18ஆம் படி கவலா உனக்கு பேரு உண்டுடா.
டேய் 18ஆம் படி கருப்பா.
அந்த மலையாள நாட்டில நீ பிறந்த நாடு உன்னைய ஊட்டி வளர்க்க முடியாம என் ஓட்டி விட்டா தண்ணியில என் மலட்டாட்டு தண்ணியில நீ மேனாட விட்டு கினாடு இறங்கி எப்ப அலறுதுடா ஓருவாய்.
வாடா
என் 18ஆம் படி பெரிய கருப்பு தலைய குலுக்கி ஆடி இங்க நீதி தோத்து போச்சாடா.
வாசாமி.
கள்ளியரி உடமரத்தில அங்கே ஆந்தா அலறுதுடா, உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா. என்னைய நாடு ஊரா பேரு வாங்க வச்சே என் கலிஜரி காளி முனிய அந்த கருப்பனை பார்க்க வருதுடே. எந்த குதிரை உன் சொந்த குதிரை கொஞ்ச நேரம் கிளப்புது உன் காலுக்கு பொன்னிறம்மா. கருப்பு உன் குதிரை கால் தங்க நிறம்மா. ஏய் கொஞ்ச நேரம் நின்று விளையாடுதுடா என் சாமி.
ஏய்
தங்க நல்லு புடியருவா புடியருவா டேய் தங்க நல்லு புடியருவா என் புடியருவா சாஞ்சாடும் விச்சருவா ஓ விச்சருவா.
ஏய் வாசாமி. ஏய் தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாந்தாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
வெள்ளி நல்ல ரூபா எப்படியா ரூபா விளையாடும் விச்ச ரூபா ஓ விச்ச ரூபா டேய் கருப்பு.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடோ வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சான் கருப்பேன் தண்ணி வச்சா குமுறுதொடா உன்னருவா கருப்பேன் உன்னருவா உண்டருவா.
ஏய் ஏய் குட்டிக்குத்தான் தண்ணி வச்சான் கருப்பு தண்ணி வச்சான் மிளிருதடா உன்னருவா கருப்பு உன்னருவா.
என் ஆட்டுக்குத்தான் ஏ தண்ணி வச்சான் ஏன் அலறுதடா உண்டருவா கருப்பேன் உன்னருவா. அக்கினி சட்டி எடுத்து உன் தங்கச்சி இந்த பெரும்பச்சரி காளியா தாயே முனியாண்டி அவ ஆடி வரா தாய மக்களை எல்லைய விட்டு முட்டுகள்ல மிசக்காரன் கருப்பேன் மிசக்காரன் குமுறுதடா உன்னருவா ஜாமி உன்னருவா.
ஏய் ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா.
அழகு மல்ல வனக்காடா கருப்படா ஓமனக்காடா யார் பறிக்கும் கீகாடா டேய். இந்த கீகாட்டு இந்த மண்ணுல இந்த பெரும்பச்சரியில நாட்டு மக்களை நீ காக்கிறதா கொஞ்சம் விளையாடுறத.
ஏய் ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா துள்ளி வாடா.
கோட நல்ல குலுங்குதடா சாமி குலுங்குதடா குமுறுதடா உன்னாரோவா சாமி உன்னாரோவா.
நிமிர்ந்தடா முன்னருவா சாமி முன்னருவா.
என் கோட நல்ல என் கொண்ட ஓட்டு என் கோட்ட முத்து என் பல்ல அழகே கருப்படை டேய்.
ஏய் டேய் வாடா வாசாமி வாசாமி.
தங்க நல்ல புடியா ரூபா சாமி புடியா ரூபா சாஞ்சாடும் பிச்சா ரூபா சாமி பிச்சா ரூபா டேய்.
அங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் விச்சருவா கருப்பே விச்சருவா.
விளையாடு இந்த பெரும்பச்சேரியில உள்ளே என் முனியாண்டி ஐயனார் ஐயன் என் நொண்டி சோனையன் காணாமுட வராண்டா ஓடி வராண்டா எங்க கருப்பு வரான் தாராண்டா தங்க கருப்பு
ஏய் ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாடா எங்க கருப்பு வரான் தந்துட்டாடா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாடா எங்க கருப்பு வர தந்துட்டாடா தங்க வாசாமி டாய்
மலையா மலை அழகே மாமதுர கல்லழகே
மலையா மலையழக மாமதுர கல்லழகே
சிறையாக எந்த முன்னே சிரிப்பா இரண்டா வாராண்டா ஒடி வாராண்டா எங்க கரும்பு வர தாராண்டா தங்க கரும்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
கோட நல்ல கொண்ட ஓட்டு கோட்டமுத்து பல்லழகே
கோண வெள்ள கொண்ட போட்டு கோச்ச முத்து பல்ல அழகே
ஈட்டிலதான் கையிலிருந்து இடவாழ குச்சப்பட்டு மாறாண்டா ஒடி மாறாண்டா எங்க கரும்பு வர தாராண்டா தங்க கரும்பு. அட வந்துட்டாண்டா எங்க கரும்பு வர தந்துட்டாண்டா தங்க கரும்பு.
கருப்பு கருப்பு. டாய்.